ஆவிக்குரிய உடன்படிக்கைக்கு தகுதிப்படுத்துவார், பயப்படாதே. ரெண்டு கொரிந்தியர் மூன்று ஆறு. புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் எடுக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. தேவன் மனிதனிடம் எப்போதுமே உடன்படிக்கை செய்து கொள்கிறவராக இருக்கிறார். அந்த உடன்படிக்கையை புதுப்பித்துக் கொள்ளவும் செய்கிறார். தேவனுக்கும் மனிதனுக்கும் தொடர்பு உள்ளதை காட்டுவதற்கே இந்த உடன்படிக்கைகள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜனங்களுக்கு அவருடைய கட்டளைகள் அனைத்தும் எழுதி கொடுக்கப்பட்டன. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு எழுத்தாக இல்லாமல் ஆவிக்குரிய அனுபவத்திற்குள் ஜனங்களை வழிநடத்தினார். உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவானவர் விரும்புகிறார். தேவன் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்று இயேசு ஆணித்தரமாக கூறினார். யூதர்கள் எழுத்தில் உடன்படிக்கை இருக்கிறது என்று எழுத்தையே வணங்க ஆரம்பித்து விட்டனர். அதிலிருந்து விடுபடும்படியாகத்தான் ஆவிக்குரிய காரியத்தை இயேசு வெளிப்படுத்தினார். அதைத்தான் பவுலும் உறுதிப்படுத்துகிறார். புதிய உடன்படிக்கையானது முற்றிலும் ஆவிக்குரியது. அதனால் புதிய உடன்படிக்கையை பிடித்து கொள்ளுகிறவர்கள் எதை செய்தாலும் ஆவியில் செய்ய வேண்டும். அதுதான் ஜீவனை உயிர்ப்பிக்கும். ஜெபம் செய்தாலும் ஆவியில் செய்ய வேண்டும். முன்பெல்லாம் ஜெபத்தை எழுதி வைத்து வாசிப்பார்கள். ஆனால் அது ஆவிக்குரிய உடன்படிக்கையின் காலம். இந்த காலத்தில் ஜெபம் ஆவியிலிருந்து எழும்பி வர வேண்டும். செத்து போன எழுத்துக்களாக ஜெபம் மாறிவிடக்கூடாது. அதுபோலவே வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்வாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவரே நம்மை ஆவிக்குள்ளாக நடத்துவார். பவுல் நன்கு படித்தவர், எழுத்துக்களில் சிறந்து விளங்கியவர், பல மொழிகளை பேசக்கூடியவர். அவரே எழுத்துக்கள் எல்லாம் கொல்லக்கூடியவை என்ற முடிவுக்கு வந்துவிட்டார். அப்படியானால் அவர் எவ்வளவு பெரிய ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும் என்று பாருங்கள். இதை ஆ இதை ஆவிக்குரிய அனுபவத்தை பெற்றவர்களால் மட்டுமே சரியாக புரிந்து கொள்ள முடியும். பவுலை புது உடன்படிக்கையாகிய ஆவிக்குரிய உடன்படிக்கைக்கு தகுதிப்படுத்தியது போலவே உங்களையும் ஆவிக்குரிய உடன்படிக்கைக்கு தேவன் தகுதிப்படுத்துவார். பயப்படாதிருங்கள். மாம்ச வாழ்விலிருந்து விடுபட்டு ஆவியில் விடுதலையோடு காணப்படுவீர்கள். ஆமென்.